அவனி kitchen ல சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல்ல இருந்து ஒரே புகையா வந்துட்டு இருந்தது. அத பார்த்து அவனி பயங்கர கோபமா ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு எதிர்ல இருக்கிற ஆளோட காதுல விழற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா. அந்த பக்கம் இருக்கிற ஆளு வேற யாரும் இல்ல, Anamika. ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகள்கள். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் பெரிய வீட்ல, ஒருத்தர் சின்ன வீட்ல ஏன் இருக்கணும்? இப்படி இந்த புகை வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். தக்ஷிணாபுரம் அப்படிங்கிற ஊரு அது. அந்த கிராமத்துல சாரதா பிரசாத் குடும்பம் வாழ்ந்து வருது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களும் அந்த ஊர்ல ஆளாளுக்கு தெரிஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அவனிக்கு மட்டும் அந்த வீட்ல இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த விஷயத்த தன்னோட கணவன் சுரேஷ் கிட்ட எப்ப பார்த்தாலும் சொல்லுவா. என்னங்க, இன்னும் எவ்ளோ நாளைக்குங்க நம்ம இந்த சின்ன வீட்ல இருக்கிறது? எனக்கு சில கனவுகள் இருக்கு. பெரிய பங்களா, வீட்டு முன்னாடி ரெண்டு காரு, உடம்பு ஃபுல்லா நகைங்க. நம்மள பார்த்தா ஆஹா இவங்க பெரிய பணக்காரங்க அப்படின்னு நினைக்கணும்.
அது நடக்கணும்னா என் வேலைய விட்டுட்டு நான் ஏதாவது பேங்க்கை தான் போய் கொள்ள அடிக்கணும்.
நான் ஒன்னும் இங்க ஜோக் அடிச்சுக்கிட்டு இல்ல, நான் ரொம்ப சீரியஸா பேசுறேன். உன்னால முடியலன்னா சொல்லு, எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி பணம் வாங்கி என் இஷ்டப்படி நான் வாழறேன். அதை கேட்டதும் சுரேஷ், உன் இஷ்டம், நீ எப்படியாவது இருந்துட்டு போன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். இந்த விஷயத்த Anamika கேட்டுட்டு அத அப்படியே சாரதா கிட்ட போய் சொல்லிட்டா. இது நம்ம குடும்பத்தையே பிரிக்கலான்னு பாக்குது. துளசி செடியில கஞ்சா செடி வளர்ந்த மாதிரி நம்ம குடும்பத்துல இப்படி ஒண்ணு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு அவளை சமைக்க சொல்லு. ஐயோ, என்னால முடியாது. இத மட்டும் நான் அவகிட்ட சொன்ன ஒரே கால்ல ஏறி வந்து என்ன அடிப்பா அத்த, நீங்களே சொல்லிக்கோங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா சரின்னு அங்க போனாங்க. அவனே, நானும் Anamika வும் இன்னைக்கு வெளியில போறோம், வர்றதுக்குள்ள எல்லாருக்கும் சமைச்சு வை. அத்த, இன்னைக்கு நான் சமையல கேஸ்ல தான் செய்வேன், இந்த அடுப்புல எல்லாம் செய்ய மாட்டேன். கண்ணு எரியுது, என்னால அதை பண்ண முடியாது. ஏற்கனவே வெயில் காலம், அந்த வேர்வையில அந்த மண் அடுப்புல என்னால இருக்க முடியாது. நாங்க தினமும் இந்த வெக்கையில தானே சமைச்சு போடுறோம், எங்க நிலைமைய நீ யோசிச்சு பாத்தியா? தினமும் நாங்க இங்க தான் சமைக்கிறோம், நீ என்னமோ ஆகாசத்துல இருந்து வந்து குதிச்சா மாதிரி இப்படி பேசுற. சமைக்க சொல்லிட்டு சாரதா போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் கிளம்பி வெளியில போயிட்டாங்க. அவனி அடுப்புல உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு மாமியார மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருந்தா. சரியான கஞ்ச பிஸ்னாரி, அதனாலதான் கேஸ தொட விட மாட்றா. விறகு ஃப்ரீயா கிடைக்குதுன்னு அடுப்புல சமைக்க சொல்லுது, என்ன இப்படி டார்ச்சர் பண்ணுது. வெயில் ஒரு பக்கம் காஞ்சுக்கிட்டு இருக்கு, தலையெல்லாம் எரியற மாதிரி இருக்கு, சூடா இருக்கு, ஒரு பக்கம் வேர்வை. இதுக்கு மேல இந்த வீட்ல என்னால கஷ்டப்படவே முடியாது. எங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு இதுக்கு கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சு தன்னோட அம்மா அப்பாவை வர சொன்னா. அவங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேக வேகமா வந்தாங்க. வீட்ல அவ மட்டும்தான் இருந்தா. அவனே அவளோட அம்மா அப்பா பார்த்துட்டு, ஏதோ நல்ல குடும்பம்னு கட்டி வச்சீங்க, எனக்கு இங்க இருக்கவே புடிக்கல. என் கையில என்னென்ன வேலைலாம் வாங்குறாங்கன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. அத கேட்டதும் ரெண்டு பேரும் கோபப்பட்டு, உங்க மாமியார் வருவாங்கல்ல, அப்ப நம்ம பேசிப்போம், உன் புருஷனையும் ஃபோன் பண்ணி வர சொல்லுன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்ல உள்ள எல்லாரும் ஒரே இடத்துல கூடினாங்க.
இங்க பாருங்க, எங்க பொண்ண நாங்க ரொம்ப செல்லமா வளர்த்தோம். ஏதோ நல்ல குடும்பங்கிறதால சொத்து இல்லனாலும் பரவால்ல அப்படின்னு இந்த வீட்டுக்கு அனுப்புனோம். அதுக்கு என் பொண்ண இப்படி விறகு அடுப்புல உட்கார வச்சு கஷ்டப்படுத்துறது, இஸ்திரி பொட்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அயர்ன் மெஷின குடுத்து பண்ண வைக்கிறது, இன்னும் எவ்வளவோ சொன்னாங்க. அதையெல்லாம் கேக்கும்போது உங்கள விட வறுமையில இருக்கிறவங்களே எவ்ளோ மேல்னு தோணுது.
அத கேட்ட உடனேயே, ஏதோ இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லிருக்கா போலயே. சமையல விறகு அடுப்புல மட்டும்தான் நான் செய்ய சொன்னேன். விறகு அடுப்புல சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை தவிர எங்களுக்கு வேற எந்த உத்தேசமும் இல்ல.
என்ன வேணா நீங்க சொல்லுங்க, எங்க பொண்ணால இந்த வீட்ல இருக்க முடியாது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பங்களாவுல வாடகைக்கு போ சொல்லுங்க. ரெண்டு பேரும் அங்க சந்தோஷமா இருக்கட்டும். வாடகைக்கு விடப்படும்னு போர்டு கூட அங்க போட்டிருக்காங்க.
அத கேட்டதும் அவங்க குடும்பத்துல உள்ள யாருமே வாய திறக்கல. சாரதா சுரேஷ பார்த்தாங்க. சுரேஷ் எதுவும் பேசாம தலை குனிஞ்சுக்கிட்டான்.
இங்க பாருங்க, நாங்க எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமா இருக்க ஆசைப்படுறோம். ஆனா அது உங்க பொண்ணுக்கு புடிக்கலன்னா தாராளமா போயிடலாம். ஆனா அந்த வாடகை வீட்டுக்கு போனா சுரேஷோட வருமானத்துக்கு அந்த வீட்டுக்கு வாடகை கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அண்ணன் கரெக்டா தான் சொன்னான். 10,000 ரூபாய் வாடகை என்னால தர முடியாது.
அத கேட்டு அவனியோட அம்மா அப்பா, எங்க பொண்ணுக்கு தான் எல்லாத்தையும் நாங்க தரலான் இருக்கோம், எங்க வீட்டை வித்தாவது அந்த பங்களாவை வாங்குவோம்னு சொன்னாங்க. நாங்களும் அங்கேயே தான் இருப்போம், அதுக்கு உங்களுக்கு இஷ்டமானு கேட்டாங்க. அதுக்கு அவங்க எல்லாரும் உங்க இஷ்டப்படி என்ன வேணா பண்ணுங்கன்னாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த பங்களாவையும் வாங்குனாங்க. புது குடும்பத்தை அந்த இடத்துல ஆரம்பிச்சாங்க. அப்போ அவனி ஒவ்வொரு தடவையும் அந்த வீட்டு kitchen ல சமைச்சிட்டு இருக்கும்போது கீழ இருந்து புகை வரும். அது அவளுக்கு ரொம்ப சிரமமா இருந்தது. அந்த விஷயத்த பத்தி அவனி சொல்லணும்னு நினைப்பா, ஆனா சொல்ல முடியாம போயிடும். ஒரு நாள் அவனி அந்த புகைய தாங்க முடியாம ஜன்னல்ல நின்னு கத்துனா. அம்மா Anamika, உனக்கும் உன் சமையலுக்கும் ஒரு கும்பிடு. நான் சமைக்கும் போதுதான் உனக்கு சமைக்கணும்னு தோணுமா? நான் சமைச்சதுக்கு அப்புறம் சமைச்சா என்னவா? என் புருஷன் ஆபீஸ்க்கு போறாரு, காலையில நான் சமைக்க வேண்டியிருக்கு. உன் புருஷன் வீட்ல சும்மா தானே உட்கார்ந்திருக்காரு, அவருக்கு இப்ப செய்யணும்னு அவசியமா என்ன? கொஞ்சம் லேட்டா சமைச்சாதான் என்ன ஆயிட போகுதா உங்களுக்கு? தினந்தோறும் என் உயிரை இப்படி வாங்கிட்டு இருக்க. அங்கதான் எனக்கு நிம்மதி இல்லனா தனியா வந்துட்டு இங்கேயும் நிம்மதி இல்ல அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தா. Anamika க்கு இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்குள்ள மாமியார் அங்க வந்தாங்க.
இங்க பாரு, எங்க வீட்ல சிலிண்டர் தீந்துருச்சு, ஒரு வாரம் ஆகுது. வேற வழியே கிடையாதுன்னு நாங்க விறகு அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க வறுமைய விமர்சனம் பண்ணணும்னு உனக்கு எந்த அவசியமும் இல்ல. அத கேட்டதும் அவனியோட அப்பா அம்மா அங்க வந்தாங்க. எல்லாருமே பார்க்க கோபமா இருந்தாங்க. ரெண்டு குடும்பமும் எதிர் எதிர்ல நின்னுட்டு இருந்தது. பெண்கள் முடிய இழுத்து புடிச்சுக்கிற மாதிரி சண்டை போட்டாங்க. ஆண்களால எதுவும் பண்ண முடியாம ரெண்டு பேரையும் விலக்கி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு விதத்துல அவங்க சண்டை நின்னுச்சு. என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்கன்னு இப்பவே கேஸ் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி புகைய கொடுத்து இயற்கைய கெடுக்கறாங்கன்னு இப்பவே கேஸ் குடுக்கறேன். உங்க எல்லாரையும் இப்பவே உள்ள தள்ளுறேன். கண்டிப்பா நான் பண்ணுவேன். அத கேட்டதும் சுரேஷுக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. உடனே சுரேஷ் கோபமா அவனிய அறைஞ்சிட்டான்.
இந்த அறைய நீ தனிக்குடித்தனம் போறேன்னு சொல்லும்போதே குடுத்திருக்கணும். பெரிய தப்பு பண்ணிட்ட. எங்க அம்மா அப்பாவ ஜெயிலுக்குள்ள தள்ளுவியா? உன்ன மாதிரி பொண்ணோட நான் இருக்க மாட்டேன். இனிமே நான் உன்ன விட்டு போறேன். நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
வேண்டாங்க, என்ன விட்டு போயிடாதீங்க. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன விட்டுட்டு போயிடாதீங்க. விவாகரத்தெல்லாம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு சத்தமா கத்திக்கிட்டே இருந்த அவனி திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா. ஐயோ, இதெல்லாம் கனவா? நிஜம்னுல நினைச்சேன். நல்ல வேளை அத்தை ஃபேமிலியோட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருப்போம். என் kitchen ல புகை வந்தாலும் பரவாயில்ல, வாயை மூடிக்கிட்டு சமைப்போம், சண்டையே வேண்டாம் அப்படின்னு kitchen ல போய் சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அங்க Anamika வந்தா. kitchen ல இருந்த அவனி கிட்ட வந்தா. அவனி Anamika வை பார்த்து ஆச்சரியப்பட்டா. என்னக்கா இங்க வரைக்கும் வந்திருக்க? நம்ம வீட்டு நிலைமை அவ்வளவா நல்லா இல்ல. கேஸ் தீந்துருச்சு அவனி. உப்பு, புளி, காரம் எதுவுமே கிடையாது. 2 நாளா நாங்க எல்லாரும் பசியில இருக்கோம். அத கேட்ட உடனே அவனி, ஆனா 2-3 நாளா அடுப்பு எரிய வச்சுட்டு தானக்கா இருக்க? அது எதுக்குன்னா அக்கம் பக்கத்துல நம்ம நிலைமை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் செஞ்சேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பாடு செய்யறியா? அத கேட்ட உடனேயே அவனி ரொம்ப வருத்தப்பட்டா. ஒரு நாள் என்னக்கா, எத்தனை நாள் வேணாலும் செய்யறேன் அப்படின்னு வேக வேகமா சமையல் செஞ்சுட்டு இருந்தா. Anamika வும் பக்கத்துல இருந்து அவளுக்கு உதவி செஞ்சா. அப்போ Anamika, இந்த kitchen ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா விஸ்தாரமா இருக்கு. நமக்கு எது வேணும்னாலும் எல்லாம் பக்கத்திலேயே இருக்குல்ல. சக்கரை, உப்பு எல்லாத்தையும் தனித்தனி டப்பால போட்டிருக்க. கேஸ் ஸ்டவ்ல சமைக்கும்போது சமையலு வேக வேகமா ஆகுதுல்ல. விறகடுப்பு மாதிரி கண்ணும் எரியாது. வெயில்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. எது எப்படியோ நீ புத்திசாலிதான் அவனி. அதனாலதான் அந்த வறுமையில இருந்து நீ விடுபட்டுட்ட. இங்க பாருக்கா, உங்க யாரையும் என்னால இப்படி பார்க்கவே முடியல. மேல் போர்ஷன் காலியா தானே இருக்கு. நீங்க எல்லாரும் அங்க வந்துட்டா என்ன? எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்ல. அத்தை ஏன் யோசிக்க மாட்றாங்க? நீங்களாவது சொல்லுங்களேன். எல்லாரும் இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா அவனி.
அதுக்கு Anamika வும் சந்தோஷப்பட்டா. இந்த விஷயத்த அவங்களுக்கும் சொல்லணும்னு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட வந்தா. எல்லாரும் சேர்ந்து வயிறார சாப்பிட்டாங்க. விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா சாரதா இப்படி சொன்னாங்க. இங்க பாருமா, நாங்க எங்கேயும் வரல, இங்க இருக்கிறோம். நீயும் ரமேஷும் வேணா அங்க போங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறதா எங்களுக்கு வேணும். இதுக்கப்புறம் நாங்க ஏதாவது வியாபாரம் பண்ணி பொழைச்சுக்கிறோம். எங்க கடனை அடைக்கணும்ன்றதுனால தானே நீங்களும் எங்க கூட பட்டினியா கிடக்குறீங்க. நீங்க கிளம்பி போங்கம்மா. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன கொடுத்தாலும் சாப்பிடுறோம். அதை கேட்டதும் Anamika வுக்கு ரொம்ப கவலையா இருந்தது. ஆனா வேற வழி இல்லாததால அந்த வீட்டுக்கு அவ போனா. அங்க Anamika சந்தோஷமா இருந்தா. பழைய kitchen ல அனுபவிச்ச கஷ்டம் இங்க இல்ல, சந்தோஷமா இருந்தா. ரெண்டு மருமகள்களும் சந்தோஷமா அவங்க மாமியார நல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அப்பப்ப பண உதவியையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் சின்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு அதுல கிடைக்கிற பணத்தை மருமகள்களுக்கு கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அந்த தம்பதி.
ரயிலு மெதுவா கிளம்பிக்கிட்டு இருந்தது. Anamika ஒரு சின்ன கூடையில மாங்காவை வச்சுக்கிட்டு ட்ரெயினை ஏறுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. ட்ரெயின்ல ஜன்னலுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு Anamika வுக்கு உதவி செஞ்சாரு. அத பார்த்து Anamika அவருக்கு, அண்ணா, எனக்கு உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்தாங்க, இந்த மாங்காய் பழம் ரொம்ப நல்லா இருக்கும், நான் உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கறேன் அப்படின்னு கட் பண்ணி மாங்காய் பழத்தை கொடுத்தா. இப்படி ட்ரெயின்ல மாங்காய் பழத்தை வித்துக்கிட்டு இருந்தா. மாங்காய் வேணுமாமா? மாங்காய், பச்சை மாங்காவும் இருக்கு, பழ மாங்காவும் இருக்கு, வாங்கிக்குங்கம்மா வாங்கிக்குங்க அப்படின்னு Anamika ட்ரெயின்ல மாங்காவை வித்துக்கிட்டு இருந்தா. அத பார்த்த அவனி மாங்காய் பழத்தை வாங்கி அங்கே இருந்த தன்னோட குடும்பத்து கூட சேர்ந்து அவங்களுக்கும் வாங்கி கொடுத்தா. ஆ, மாங்காய் பழம் ரொம்ப நல்லா இருக்குமா, இந்த பக்கம் வந்தா இன்னும் ரெண்டு வாங்கு. அதுக்கு அவனி சரின்னு சொன்னா. Anamika அந்த பக்கம் வந்தா. Anamika வை பார்த்த உடனே சாரதா கோவமா, என்ன மாங்காய் பழத்தை இவகிட்டியா வாங்குன, சீச்சி தூக்கி போடுங்க. அத்தை, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க அத்தை, எல்லாரும் இஷ்டப்பட்டு சாப்பிடுறாங்க. சாப்பிடுற பொருளை வீணாக்க கூடாதுன்னு நீங்க எப்பவுமே சொல்லுவீங்கன்னு உங்க பையன் என்கிட்ட சொல்லுவாரு. இப்போ நீங்களே இப்படி பண்ணா எப்படி அத்தை? இங்க பாருடி, நீ பேசுறத நிறுத்துறியா? நீ பேசினாவே கம்பளி பூச்சி ஊர்ற மாதிரி இருக்கு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே Anamika ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. அதுக்கப்புறம் ட்ரெயின் நின்னதுனால எல்லாருமே கிளம்பி போனாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவனி மகேஷ் கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க, ட்ரெயின்ல மாங்காவை வித்துக்கிட்டு வந்த பொண்ணு யாரு? அவ எதுக்காக உங்க அம்மாவை அத்தைன்னு கூப்பிட்டா? அவங்க என்னோட அண்ணி, என் சொந்த அண்ணனுக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொன்ன உடனே அவனி ஆச்சரியப்பட்டா. உங்களுக்கு அண்ணன் இருக்கிற விஷயத்த எதுக்காக என்கிட்ட சொல்லலன்னு கேட்டா. அப்போ மகேஷ் ரமேஷ பத்தியும் Anamika பத்தியும் எல்லா விஷயத்தையும் சொன்னான். நானும் எங்க அண்ணனும் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தோம். லீவு நாள்ல எங்க பாட்டி வீட்டுக்கு ஊருக்கு போவோம். எங்க பாட்டி வீட்டு பக்கத்துலயே Anamika வீடு இருந்தது. எங்க அண்ணன் Anamika வை பார்த்து இஷ்டப்பட்டான். Anamika வுக்கு அப்பா அம்மா யாரும் இல்ல, பாட்டி தான் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நாங்க ஊருக்கு கிளம்புற நேரத்துல அண்ணன் Anamika கிட்ட பேசினாரு. Anamika, இந்த வருஷத்தோட என்னோட படிப்பு முடிய போகுது. நான் சின்ன வயசுல இருந்தே உன்னை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம விஷயத்த வீட்ல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். நீங்க நல்ல பணக்காரங்க, படிச்சவரு கூட. நீங்க எப்படி என்ன போய் கல்யாணம் பண்ணிக்குவீங்க? நீங்க இந்த யோசனையில இருந்து வெளியே வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க. அந்த விஷயத்த கேட்டுக்கிட்டு அவனோட பாட்டி அவங்கிட்ட வந்து, ரமேஷ், எங்களுக்கு சொத்து இல்லைனாலும் என் பேத்தி ரொம்ப நல்லவப்பா, அவளை கல்யாணம் பண்ணிக்கோ. நான் செத்து போயிட்டா என் பேத்திய நீயே கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எனக்கு வாக்கு கொடு. என்ன பிரச்சனை வந்தாலும் நீ என் பேத்திய தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கற எந்த நிலைமையிலையும் நான் Anamika வை விட்டுட்டு போக மாட்டேன். இது ஒண்ணு போதும்பா, நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். Anamika வுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க அம்மாவை நினைச்சு பயப்படுறா. நான் இங்க வரலனாலும் நான் எப்ப வருவேன்னு என் பாட்டிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பாளாம். அந்த வார்த்தையை கேட்டு பாட்டி கூட சந்தோஷப்பட்டுக்கிட்டு கண்டிப்பா என் பேத்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் என் அண்ணனும் லீவ் முடிச்சு இங்க வந்துட்டோம். நாங்க வந்து கொஞ்ச நாள்லயே Anamika வோட பாட்டி இறந்துட்டாங்கன்னு எங்க பாட்டி ஃபோன் பண்ணப்ப சொன்னாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு நாங்க அங்க போனோம். அப்பவே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அண்ணன் Anamika கிட்ட பேசினான். Anamika, நான் உங்க பாட்டிக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், எந்த நிலைமையிலையும் உன்னை நான் விட மாட்டேன்னு. கண்டிப்பா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன். அதுக்குள்ள அங்க பாட்டி வந்தாங்க. Anamika, நான் சாரதா கிட்ட பேசி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிவு பண்றோம். Anamika கூட சரின்னு சொன்னான். என் பாட்டி எங்க அம்மா கிட்ட பேசினாங்க. ஆனா எங்க அம்மா ஒத்துக்கல. என் பாட்டி சொல்றத கேட்டு எங்க அம்மா ரொம்பவே கோவப்பட்டாங்க. பசங்க தப்பு பண்ணா கண்டிக்க வேண்டிய இடத்துல நீங்க இருந்துகிட்டு இப்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? வரதட்சணை இல்லாம யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க? அதுவும் கிராமத்து பொண்ணு. என்ன சாரதா, நீ என்ன கிராமத்து பொண்ணு இல்லையா? நீ என்ன MBBS கலெக்டருக்காமா நீ படிச்சுட்டு வந்திருக்க? இதை எல்லாமே நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம கூட ஏழை குடும்பம்தான். அது எல்லாமே ஒரு காலத்துல, இப்ப இல்லல்ல. இந்த மாதிரி மனசு மாத்திர வேலை எல்லாம் என்கிட்ட இல்ல. ரமேஷ் Anamika பாட்டிக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாத்துறேன். உங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். ஏங்க கேட்டீங்களா உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு? உங்க அம்மாவை கண்டிக்கிறது விட்டுட்டு ஏங்க இப்படி உக்காந்துருக்கீங்க? தயவு செஞ்சு இந்த விஷயத்துல என்ன இழுக்காதீங்க. மாமியார் மருமக சரி பண்ணிக்குங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா கூட கிளம்பி போயிட்டாரு. எங்க பாட்டிக்கும் அம்மாவுக்கும் பெரிய சண்டையே ஆயிடுச்சு. அப்ப எங்க அண்ணன், அம்மா இந்த கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கலல, அப்ப நான் கிளம்பி போங்க. நான் பாட்டி கூட ஊருக்கு போக போறேன். அங்கேயே இருந்துகிட்டு Anamika வை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருக்க போறேன். இந்த வார்த்தைய இப்படியே காப்பாத்திக்கோ. எந்த காரணத்து கொண்டும் நாங்க சம்பாதிச்ச சொத்து வேணும்னு எங்க வீட்டு பக்கம் வராத.
இல்லம்மா, நான் கண்டிப்பா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் அங்க இருந்துகிட்டே இந்த பக்கம் வந்து படிச்சுக்கிட்டு போய் அதுக்கப்புறம் படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் Anamika அண்ணிய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியாது. அம்மா அண்ணன் கூட பேசக்கூட விடாது. எங்க பாட்டி செத்து போனப்ப கூட அந்த பக்கம் போல அப்படின்னு மகேஷ் எல்லா விஷயத்தையும் அவனிக்கிட்ட சொன்னான். அவனியும் அந்த விஷயத்தை எல்லாமே கேட்டுக்கிட்டா. சொந்த அம்மா செத்து போனா கூட உங்க அம்மா எப்படிங்க போகாம இருந்தாங்க? உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்ல. ஆமா, இப்ப உங்க அண்ணன் எங்க இருக்காரு? அவங்க என்ன பண்றாங்க? உங்க அண்ணி எதுக்காக மாங்காய் பழத்தை ட்ரெயின்ல வித்துக்கிட்டு இருக்காங்க? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு தான் அத பத்தி யோசிக்கவே இல்ல. உங்க அம்மா தான் அப்படி இருக்காங்க, நீங்களாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல. சொந்த அண்ணன் என்ன ஆச்சோன்னு யோசிக்க வேண்டாமா? இப்பவே Anamika வீட்டுக்கு போய் விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயோ, அம்மாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான். ச்சீ, இவ்வளவு வயசானாலும் நல்லது எது கெட்டது எதுன்னு இன்னும் தெரியல. உங்க அம்மாவோட வளர்ப்பப்படி. நீங்க வரலன்னு என்ன, நானே தேடிக்கிட்டு போறேன். அவனி அப்படி சொன்ன உடனே மகேஷ் நானும் வரேன் அப்படின்னு சொன்னான். அவனி மகேஷ் ரெண்டு பேரும் Anamika வீட்டுக்கு போனாங்க. அங்க படுத்த இடத்துல இருக்கிற அவங்க அண்ணன் எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்பட்டான். அண்ணன், என்னாச்சு? நீங்க இப்படி படுத்த படுக்கையா இருக்கீங்க? மகேஷ், என்னை பத்தி கவலைப்படாதடா. ஆமா, இது யாரு? அவனியா? உன்னோட பொண்டாட்டி இல்லையா? ஆமா அண்ணன், உங்களுக்கு எப்படி தெரியும்? ತಂದೆ ವಾರಕ್ಕೊಂದ್ಸಲ ಇಲ್ಲಿ ಬರ್ತಾರೆ ಕಣೋ, ಅಲ್ಲಿ ನಡೆಯುವ ವಿಚಾರವನ್ನೆಲ್ಲ ನನಗೆ ಹೇಳ್ತಾರೆ. ನನಗೆ ಎರಡು ಕಾಲು ಹೋದ ವಿಚಾರವನ್ನು ನಾನೇ ನಿಮ್ ಜೊತೆ ಹೇಳ್ಬಾರ್ದು ಅಂತ ಹೇಳಿದ್ದೆ. ಅದಕ್ಕೇನೆ ನಿಮ್ಗೆ ಈ ವಿಷಯ ಹೇಳಿಲ್ಲ ಅನ್ಕೋತೀನಿ. ಮಹೇಶ್ ಆ ವಿಷಯ ಕೇಳಿ ಶಾಕ್ ಆಗಿ ದುಃಖದಿಂದ, ಏನಾಯ್ತಣ್ಣ, ಹೇಗೆ ನಿನ್ ಕಾಲು ಹೋಯ್ತು ಅಂತ ಕೇಳ್ದ. ನಾನು ಓದು ಮುಗಿಸಿ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೆ. 2 ವರ್ಷಗಳು ಕಳೆದ ನಂತರ ನನ್ನ ಕೆಲ್ಸ ನನ್ ಕೈ ಬಿಟ್ಟೋಯ್ತು. ಆಮೇಲೆ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಗೊತ್ತಾಗದೆ ಟ್ರೈನ್ನಲ್ಲಿ ಮಾವಿನಕಾಯಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಿದ್ದೆ. ಒಂದಿನ ಟ್ರೈನ್ ಹತ್ತುತ್ತಾ ಇರುವಾಗ ಕಾಲ್ ಜಾರಿ ಕೆಳಗೆ ಬಿದ್ದು ಟ್ರೈನ್ನಲ್ಲಿ ನನ್ನ ಕಾಲ್ ಕಟ್ಟಾಗ್ಬಿಡ್ತು. ನನ್ನನ್ನು ಕಾಪಾಡೋದಕ್ಕೋಸ್ಕರ ನಿನ್ನ ಅತ್ತಿಗೆ Anamika ಇವಾಗ ಅದೇ ಕೆಲಸವನ್ನು ಮಾಡ್ತಿದ್ದಾಳೆ. ನಾನು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಅವಳು ನನ್ನ ಮಾತನ್ನೇ ಕೇಳದೇ ಇಲ್ಲ. ಹೀಗೆ ಅವರು ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾಗ Anamika ಅವಳ 3 ಮಕ್ಕಳಾದ ದಿವ್ಯಾ, ಭವ್ಯ, ಕವಿನ್ ಎಲ್ಲರನ್ನು ಕರ್ಕೊಂಡು ಅಲ್ಲಿಗೆ ಬಂದ್ಲು. ಮಕ್ಕಳು ಅವರನ್ನು ನೋಡಿ, ಚಿಕ್ಕಮ್ಮ, ಚಿಕ್ಕಪ್ಪ, ನೀವು ಬಂದ್ರಾ? ನಾವು ಯಾವತ್ತೂ ಅಪ್ಪ ಅಮ್ಮನ ಜೊತೆ ನಿಮ್ ಬಗ್ಗೆ ಕೇಳ್ತಾನೆ ಇರ್ತೀವಿ. ತಾತ ಬಂದಾಗೆ ಎಲ್ಲ ನಾವು ನಿಮ್ ಬಗ್ಗೆ ಕೇಳ್ತಾ ಇರ್ತೀವಿ. ನಿಮ್ಮ ಫೋಟೋನ ಕೂಡ ನೋಡ್ತೀವಿ. ನೀವು ಬರ್ತೀರಾ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇರ್ತಾರೆ, ಆದ್ರೆ ನೀವು ಯಾಕೆ ಬರ್ಲಿಲ್ಲ? ಇವಾಗ ನಮ್ಗೆ ಎಷ್ಟು ಖುಷಿ ಆಗ್ತಿದೆ ಗೊತ್ತಾ? ಹಾಗೆ ಅಂತ ಹೇಳಿ ಅವರನ್ನು ತಬ್ಬಿಕೊಂಡ್ರು. ಮಹೇಶ್ ಒಂದು ಕ್ಷಣ ಕೂಡ ಸುಮ್ಮನಿರದೆ ಎಲ್ಲರನ್ನು ಮನೆಗೆ ಹೋಗೋಣ ಅಂತ ಕರೆದ. ಆವಾಗಿಂದ ಆವಾಗೇ ಕಾರನ್ನು ಕರೆದು ಎಲ್ಲರನ್ನು ಕರ್ಕೊಂಡು ಕಾರಲ್ಲಿ ಹೊರಟ.
ರಮೇಶ್ನ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಅವನ ತಾಯಿ ಅಳುತ್ತಾ, ಏನಾಯ್ತು ನನ್ ಮಗನಿಗೆ, ಹೇಗೆ ಕಾಲು ಹೋಯ್ತು ಅಂತ ಕೇಳ್ತಾ ಇದ್ಲು. ಹಾಗೆ ಕೇಳಿದಾಗ ಅವನಿ ನಡೆದ ವಿಚಾರವನ್ನು ಹೇಳಿದ್ಲು. ಆ ಮಾತು ಕೇಳಿ ಕಣ್ಣೀರಾಕುತ್ತಾ, Anamika, ನನ್ನನ್ನು ಕ್ಷಮಿಸಮ್ಮ. ನೀನ್ ಯಾಕೆ ಟ್ರೈನಲ್ಲಿ ಮಾವಿನಕಾಯಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀಯ ಅಂತ ನಿನ್ ಬಗ್ಗೆ ಏನೂ ಕೇಳದೆ ನಾನ್ ನಿನ್ನ ತುಂಬಾನೇ ಅವಮಾನ ಪಡಿಸ್ಬಿಟ್ಟೆ. ಹೀಗೆ ಕ್ಷಮೆಯನ್ನು ಕೇಳಿದ್ಲು. ಆನಂತರ ಎಲ್ಲರೂ ಸಂತೋಷವಾಗಿ ಒಂದೇ ಮನೆಯಲ್ಲಿ ಜೀವನ ಮಾಡಿದ್ರು. Anamika ಒಂದು ಸಣ್ಣ ಹೋಟೆಲನ್ನು ಆರಂಭಿಸಿದ್ಲು. ಅವಳ ಅತ್ತೆ ಕೂಡ ಅವಳಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡ್ತಿದ್ಲು. ಹೀಗೆ ಎಲ್ಲರೂ ಒಂದೇ ಮನೆಯಲ್ಲಿ ಜೊತೆಯಾಗಿ ಸಂತೋಷವಾಗಿ ಜೀವನ ಮಾಡಿದ್ರು. ಇದೇ ಈ ದಿನದ ಕತೆ. ಮತ್ತೊಂದು ಒಳ್ಳೆಯ ಕಥೆಯೊಂದಿಗೆ ಪುನಃ ನೋಡೋಣ.